நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுவோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர் அடையாள அட்டை முக்கிய அறிவிப்பு, என்ன வகையான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த ஓய்வூதியம் வாங்குபவர்கள், எந்தெந்த பென்ஷன்தாரர்கள் தங்களது அடையாள அட்டை பெறுவதற்கான என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், அந்த அடையாள அட்டையை பெறுவதற்கு விண்ணப்பங்கள் எவ்வாறு பூர்த்தி செய்து பெற வேண்டும், அந்த விண்ணப்பத்தை வந்து பெறுவதற்கும் அதேபோல் எவ்வாறு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும், அனுப்ப வேண்டிய முகவரி என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். குறிப்பாக எந்த பென்ஷன் வாங்குபவர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு அடையாள அட்டை பெறுவதில் இந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் முடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியம் வாங்கக்கூடிய பென்ஷன்தாரர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகைகளும், அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் அறிவிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஓய்வூதியர்களுக்கு வழங்கக்கூடிய சலுகைகளில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளும் அதற்கான நிபந்தனைகள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஓய்வூதியதாரர்களுக்கு குறிப்பாக கூடுதல் ஓய்வூதியம், அதிக பென்ஷன், ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம், பென்ஷன் வழங்கக்கூடிய நடைமுறையில் புதிய மாற்றங்கள், குடும்ப ஓய்வூதியம் வழங்குவதில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஓய்வூதியர் அடையாள அட்டை சார்ந்து வெளியான புதிய அறிவிப்பு, இதன் மூலமாக எந்த ஓய்வூதியம் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷன்தாரர்கள் பயன்பெற முடியும், என்ன வகையான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும், எவ்வாறு விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி என்ன என்பது பற்றியும் தெரிந்து கொள்வோம். DoT ஓய்வூதியர்கள் அனைவரும் ஓய்வூதியர் அடையாள அட்டை பென்ஷனர்ஸ் ஐடென்டிட்டி கார்டு பெற விண்ணப்பம் செய்வது சார்ந்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அது சார்ந்த விவரங்களை பார்ப்போம். ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் அடையாள அட்டைகளை பென்ஷனர்ஸ் ஐடென்டிட்டி கார்டு வழங்குவதாக வழங்குவதாக P R dot C C A D O T Tamil Nadu circle அலுவலக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஓய்வூதியர்கள் அனைவரும் உரிய படிவத்தை பூர்த்தி செய்து அந்த படிவத்துடன் இரண்டு ஃபோட்டோ, ஒன்று படிவத்தில் ஒட்ட வேண்டும், மற்றொன்று தனியாக ஒரு கவரில் போட்டு அனுப்ப வேண்டும். பிபிஓ நகல், ஆதார் கார்டு நகல் ஆகியவைகளை பின்வரும் விலாசத்தில் உள்ள அலுவலகத்திற்கு நேரிலோ அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ சமர்ப்பித்திடுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முகவரி: C C A pension office address, deputy controller of communication, account pensions D O T cell, office of principal C C A, Tamil Nadu circle, T N T complex, first floor, number அறுபது, எத்திராஜ் சாலை, எக்மோர், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 எட்டு என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக DoT ஓய்வூதியர்கள் அனைவரும் ஓய்வூதியர்களுக்கான அடையாள அட்டை பெறுவதற்கான விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து பூர்த்தி செய்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு அனுப்பி உங்களுக்கான அடையாள அட்டை பெறுவதற்கான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டியதும் அவசியம். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியதாரர்கள் வந்து ஒவ்வொரு வருடமும் தங்களது வாழ்வுச் சான்று சமர்ப்பிப்பதில் வந்து புதிய நடைமுறைகளும் கொண்டு வரப்பட்டுள்ளது. குறிப்பாக ஓய்வூதியர்கள் தங்களது ஆண்டுதோறும் வந்து கண்டிப்பாக வாழ்வுச் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு வாழ்வுச் சான்றிதழை சமர்ப்பிக்க தவறும் பட்சத்தில் ஓய்வூதியர்களுக்கு தொடர்ந்து ஓய்வூதியம் பெறுவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும்.
இதன் மூலமாக ஓய்வூதியதாரர்களுக்கு புதிய மருத்துவ காப்பீடு திட்டங்களும் நடைமுறை மாற்றங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் ஓய்வூதியர்களுக்கு அடையாள அட்டையின் அடிப்படையில் புதிய மாற்றங்களும் அதனான அது அது சார்ந்த சிறப்பு சலுகைகளும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியர்கள் எந்த ஒரு அரசு வழங்கக்கூடிய சலுகைகளை பெறுவதற்கும் கண்டிப்பாக அடையாள அட்டை மிகவும் அவசியம். அதன் அடிப்படையில் வந்து DoT ஓய்வூதியதாரர்கள் உங்களுடைய அடையாள அட்டை பெறுவதற்கான பென்ஷனர்ஸ் ஐடென்டி கார்டு பெற விண்ணப்பம் செய்வது சார்ந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. அதற்கான வழிமுறைகளை பின்பற்றி கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு அதற்கான விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும் எனவும், அந்த படிவத்துடன் இரண்டு ஃபோட்டோ, ஒன்று படிவத்தில் ஒட்ட வேண்டும், மற்றொன்று தனியாக ஒரு கவரில் போட்டு அனுப்ப வேண்டும். பிபிஓ நகல், ஆதார் கார்டு நகல் ஆகியவற்றை கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு நேரிலோ அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலமாக சென்றறியும்படி அனுப்ப வேண்டியதும் அவசியம். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பாருங்க. அது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.